ஒரு திருக்குறளை பார்த்துவிட்டு கதைக்குள் போகலாம். திருக்குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. எப்பொருள்? விருப்பு வெறுப்பற்று தன்னலமின்றி திகழ்கின்றவரை பின்பற்றி நடப்பவர்களுக்கு எப்போதுமே துன்பம் ஏற்படுவதில்லை. ஒரு வெயில் கொண்ட கோடைக்காலம். பசுமை நிறைந்த புல்வெளியில் எறும்பு குட்டு வேலை செய்து கொண்டிருந்தது. அது தினமும் கடுமையாக உணவைக் கொண்டு சென்று சேமித்துக் கொண்டிருந்தது. அதே நேரம் வெட்டுக்கிளி கில்லி சின்ன புல்லில் அமர்ந்து வாயிலின் இசை வாசித்து மகிழ்ந்து கொண்டிருந்தான்.
கில்லி, நீ சற்று வேலை செய்யலாமே. குளிர்காலம் வரப்போகிறது. அப்போ உணவெல்லாம் தேட முடியாது.
குட்டு, இப்போ வெயில் நல்லா இருக்கு. இப்போ சுகமா இருக்கணும். பின் பார்ப்போம்.
அந்த நாள்கள் கழிந்தன. குட்டு தினமும் சுமையாக உணவு தூக்கிக் கொண்டு செல்லும். அது வியர்வையோடு உழைக்கிறது. ஆனால் கில்லி அதை பார்த்து பாடிக்கொண்டே சோம்பலுடன் நேரத்தை கழிக்கிறான். வெயில் அடங்கியது, குளிர் தொடங்கியது, பனி வீழ்ந்தது, காற்று குளிர்ந்தது. கில்லி வெளியே நடுங்கிக் கொண்டே பசியால் தவித்தான். கில்லி குட்டுவின் வீட்டை நோக்கி சென்றான்.
குட்டு, எனக்கு பசி. எனக்கு உணவு இல்ல. நான் தவறாக நடந்தேன். மன்னிக்கவும்.
நீ உணர்ந்தது போதும் கில்லி. வா, உள்ளே வா, உணவை பகிர்ந்து கொள்வோம்.
குளிர்காலம் முடிந்தது. வானம் மீண்டும் சூரியன் கொஞ்சியது. இந்த நேரம் கில்லி எறும்புடன் சேர்ந்து உணவை குவிக்க ஆரம்பித்தான். இப்போது அது அறிவை உணர்ந்துவிட்டான். சோம்பல் வாழ்க்கையை விட்டுவிட்டு உழைப்பை தேர்ந்தெடுத்தான். குழந்தைகளே, இந்த கதையில நாம என்ன கற்றுக்குகிறோம்? சோம்பல் இருந்தால் பின்பு சிரமம் வரும். ஆனால் நாம் முன்னோக்கி உழைத்தால் வாழ்க்கை நமக்கு சிரமம் தராது. நாம் எல்லோரும் குட்டு மாதிரி உழைப்பாளிகளாக இருக்கணும், இல்லையா?